தினத்தந்தி புகார் பெட்டி தாமதமாக நடக்கும் பணி. செங்கல்பட்டு மாவட்டம் பெரும்பாக்கம் இந்திர பிரியதர்ஷினி நகர் பகுதியில் உள்ள சாலையில் மின்சார வாரியத்தின் கேபிள் அமைக்கும் பணி நடைபெறுகிறது. இங்கு நடைபெறும் பணி தொடர்ச்சியாக நடைபெறாமல் இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை நடக்கிறது. அவ்வப்போது வந்து சாலையில் பள்ளம் தோண்டிவிட்டு சென்று விடுகின்றனர். ஆனால் பணி நடந்தபாடு இல்லை. இதனால் அந்த பகுதி மக்கள் மிகவும் பாதிக்கப்படுகின்றனர். பரபரப்பான சாலை என்பதால் காலை மற்றும் மாலை நேரத்தில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. எனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் பணிகளை விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். கண்ணன், பெரும்பாக்கம். மின் கம்பத்தில் மரக்கிளை. செங்கல்பட்டு மாவட்டம் பேரமனூர் வி வி நகர் எம்ஜிஆர் தெருவில் உள்ள ரேஷன் கடை எதிரே மின் கம்பம் ஒன்று உள்ளது. இந்த மின் கம்பம் அருகில் உள்ள மரக்கிளை சாய்ந்து மின் கம்பத்தின் மேல் விழுந்து உள்ளது. இதனால் மின்சார கம்பி அறுந்து விழுந்து விபத்து ஏற்படும் நிலை உள்ளது. எனவே மின் வாரியத்துறை அதிகாரிகள் மின் கம்பத்தின் மேல் உள்ள கிளையை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். சம்பத், பேரமனூர். பராமரிக்கப்படாத ரயில்வே கேட்டு. செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் மற்றும் புத்தேரி ரயில்வே தண்டவாளம் பகுதியில் பொதுமக்கள் கடந்து செல்ல இருக்கும் ரயில்வே கேட் பராமரிப்பு இல்லாமல் உள்ளது. இதனால் அந்த பகுதியை கடந்து செல்லும் பொதுமக்கள் மிகவும் சிரமம் அடைகின்றனர். ரயில் வருவது தெரியாமல் சிலர் கடந்து செல்வதால் விபத்து ஏற்படுகிறது. இதேபோல இந்த பகுதியை கடந்து செல்லும்போது ரயில் டிரைவர் மெதுவாக ரயிலை இயக்க வேண்டிய சூழ்நிலையும் உள்ளது. எனவே ரயில்வே நிர்வாகம் ரயில்வே கேட்டை பராமரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். கவுஸ் பாஷா, மறைமலை நகர்.